இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னணி வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய சாம்சங் நிறுவனத்துடைய சப்ளையர் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்ன பெனிஃபிட் இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழு தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர் டியூட்டியும் நமக்கு இருக்குது, டுவெல் ஹவர்ஸ் டியூட்டியும் நமக்கு இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் டியூட்டிக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டுவெல் ஹவர்ஸ் டியூட்டிக்கான டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளம் என கொடுத்துருக்காங்க. எட்டு மணி நேர வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். எட்டு மணி நேர வேலைக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு எயிட்டி ருபீஸ் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு, அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும் நம்மள்ட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.